panithuligal டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய பூமி உங்களுடன் எடுத்து செல்ல முடியாது. மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதும் இல்லை. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பது. ஆப்பிள் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர் இறந்த பிறகு அவருடைய மனைவியான லாரன் பவல் ஜாப்ஸுக்கு பதினான்கு புள்ளி நான்கு பில்லியன் டாலர் கிடைத்தது. ஆப்பிள் நிறுவனத்தில் பங்குகளும் தி வால்ட் டிஸ்னி நிறுவனத்தில் ஏழு புள்ளி மூன்று சதவீத பங்குகளும் லாரனுக்கு கிடைத்தது. இது இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்டீவ் இறந்த பிறகு மதிப்பு மூன்று மடங்காக அதிகரித்தது. அவளுடைய சொத்து பனிரெண்டு பில்லியன் டாலருக்கு அதிகமாக இருந்தது. அவள் கணவரால் இந்த சொத்தை எடுத்து செல்ல முடியல. அதே போலவே லாரன் இறந்ததும் அவங்களாலேயும் எடுத்து செல்ல முடியாது. சிலர் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பதை படித்துட்டு பரலோகராஜ்யம் என்பது அமானுஷ்யமான மேகங்களும் மிதிக்கிற மாயைகளும் நிறைந்த இடம் என்று சொல்றாங்க. மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்றால் மீட்கப்பட்டவர்கள் எப்படி மாம்சமுள்ள மக்களாக இருக்க முடியும்? மாம்சமும் இரத்தமும் என்பதன் அர்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள இந்த வசனத்தின் பின்னணியை பார்க்க வேண்டும். உயிர்த்தெழுந்த நம் உடல் நமது தற்போதைய உடலிலிருந்து எவ்வாறு வேறுபடும் என்பதை அவர் சில வசனங்களுக்கு முன் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும், அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி மூன்றுல விளக்குகிறார். பின்னர் அவர் மேலும் கூறுகிறார், அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ள வேண்டும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி மூன்றுல கூறுகிறார். பாவம் நம் உடலையும் நம் இயல்புகளையும் மாற்றிவிட்டது. பரலோகத்தின் பரிபூரணத்தை நாம் முழுமையாக அனுபவிக்கும் வகையில நமது உடல்கள் மாற்றப்படும். மாம்சமோ இரத்தமோ என்பது இந்த பூமியில் உள்ள உடலை குறிக்கும் ஒரு மரபு சொற்றொடர். மத்தேயு பதினாறு பதினேழு வாசித்து பார்க்கலாம். இயேசு வரும்போது நம் அற்ப உடலை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பானதாக மாற்றுவார் என்று பிலிப்பியர் மூன்று இருபத்தொன்றுல வாசிக்கிறோம். நமது பூமிக்குரிய உடல்களை விட்டு செல்வதில் நாம் மகிழ்ச்சி அடைவோம். இன்றைய செயலில் காட்டுங்க. நீங்கள் பரலோகத்திற்கு போகும்போது என்ன ஒரு விஷயத்தை விட்டு செல்ல விரும்புறீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் பதினைந்து வசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தெட்டு வரை, கலாத்தியர் ஒன்று வசனங்கள் பதினாறும் பதினேழு, எபேசியர் ஆறு பனிரெண்டு. இந்த வருடம் முழுதும் பனித்துளிகளை கேட்டுக்கொண்டிருந்த, ஷேர் பண்ண, லைக் பண்ண ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய நாமத்தினால நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். இனி வரும் ஆண்டுகளிலேயும் உங்களுடைய ஆதரவு தேவனுடைய சுவிசேஷத்தை பரப்புவதற்கு தேவைப்படுகிறது. இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களை சுகபத்திரமாய் காப்பாற்றி இருப்பார். அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாவற்றையும் தேவனுக்கு நன்றியோடும் வேண்டுதலோடும் நன்றி சொல்வதிலே நாம் தரித்திருப்போம். கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.